இயேசு மீண்டும் வருவார். அந்த நாளில் வானம் அந்தகாரப்படும். வானத்திலிருந்து அக்கினி விழும், பூமி அதிரும், மேகங்கள் விலகும். இயேசு வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் பரலோகத்தின் சேனைகளோடும் திரும்ப வந்து முழு உலகத்தையும் நியாயந்தீர்ப்பார். இயேசுவின் நாமத்தை தொழுது கொண்டவர்கள் பரலோகத்தில் பிரவேசித்து இயேசுவுடன் நித்திய நித்தியமாக இருப்பார்கள்.
அவர் சகலத்தையும் புதிதாக்குவார். கண்ணீர், துக்கம் மற்றும் அவமானம் யாவையும் துடைப்பார்.
இருப்பினும் அவருடைய நாமத்தை புறக்கணித்து அவரில் விசுவாசம் வைக்காதவர்கள் நித்திய நித்தியமாக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார்கள்.
ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமாயிருக்கிறது, ஆனால் கேட்டுக்கு போகிற வாசலோ விசாலமாயிருக்கிறது என்று இயேசு கூறினார். இப்போது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து இந்த இலவச ஈவாகிய இரட்சிப்பை ஏற்றுக்கொள்வீர்களா, அல்லது ஏற்றுக்கொள்ளாமல் அவரை புறக்கணிப்பீர்களா?
நீங்கள் இப்போதே இயேசுவை தொழுது கொள்ளலாம். உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள், நீங்கள் மன்னிக்கப்படுவீர்கள். இயேசுவை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாறுவீர்கள்.
இன்று முதல் ஒவ்வொரு நாளும் இயேசுவை பின்பற்றுங்கள். மற்றவர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும் பொருட்டு அவர்களிடமும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து கர்த்தராகிய இயேசுவே வாரும் என்று சொல்லுவோம்.
இந்த கதையின் ஒவ்வொரு வார்த்தையும் தேவனுடைய பரிசுத்த புத்தகமாகிய வேதாகமத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி உண்மையாகும்.
உங்கள் ரட்சிப்புக்காக இப்பொழுதே நீங்கள் எங்களுடன் ஜெபிக்கலாம். அன்புள்ள தேவனே, இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடுகிறேன். அவர் ஒரு கன்னிகையினிடத்தில் பிறந்து என் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறேன். நான் உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்றும் என்னை நானே ரட்சிக்க என்னால் எதுவும் செய்ய முடியாது என்றும் இன்று அறிக்கையிடுகிறேன். என்னை மன்னிக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். இயேசுவின் மேல் மட்டுமே நம்பிக்கை வைக்கிறேன். நான் இப்போது உம்முடைய பிள்ளை என்றும் உம்முடன் நித்திய நித்தியமாக வாழ்வேன் என்றும் விசுவாசிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த ஆவியால் ஒவ்வொரு நாளும் என்னை நடத்தும். என் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் உம்மை நேசிக்கவும் என்னை நேசிப்பது போல பிறரை நேசிக்கவும் எனக்கு உதவி செய்யும். உமது குமாரனாகிய இயேசுவின் இரத்தத்தால் என்னை ரட்சித்ததற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.